Welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸ் போக வேண்டாம், வீட்டில் இருந்தே ஈஸியாக எப்படி வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ், சுடிதார் எல்லாமே வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்படி டெய்லரிங் கிளாஸ் போகாமல் இவ்வளோ அழகான design blouses, design churidar, in fact நான் இப்போ போட்டிருக்கிற அவுட்ஃபிட் கூட ஒரு சூப்பரான ஒரு நைட்டியிலேருந்து கிடச்ச டிசைன்ஸை வச்சு நான் ஆல்ட்ரு பண்ணது. இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்றத வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு மிஷின் மட்டும், டெய்லரிங் மிஷின் மட்டும் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா தாராளமாக நீங்களும் இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்து ரெடி பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சேனலை செலக்ட் பண்ணி அதில் கொடுக்குற டீட்டெயில்ஸ், அதாவது அதில் கொடுக்குற கட்டிங் அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் வந்து இதே மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ வந்து ஒன்றுமே இல்லை, இந்த ப்ளவுஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்குது. ஆனால் இதில் வந்து நான் வந்து நெக்கு மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய ஒரு நெக்கு டிசைன். மற்றபடி இதில் பண்ணியிருக்கிற டெக்கரேஷன் பாருங்கள், எல்லாமே வந்து ஸ்டோனும் 2 mm பீட்ஸு, ஆரி ஒர்க்கில் பண்ணக்கூடிய பீட்ஸ் வச்சு சூப்பராக வந்து நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக் கலர் ஸ்டோன் வந்து ஆல்ரெடி இருந்த ஒரு சாரீலேருந்து கிடச்ச ஸ்டோன்ஸ் தான் வந்து நான் அதில் வந்து ஃபெவி போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸில் ஸ்லீவுக்கு வந்து ஆல்ரெடி டிசைன் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு மட்டும் ப்ளெயினாக போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் நான் வந்து ஆரியில் வந்து லாங் ஸ்டிச் வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ட்ரை பண்ணி அதில் வந்து நடுவில் பீட்ஸ் வர மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி க்ரியேட்டிவாக நம்ம ப்ளவுஸை வந்து ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி நெக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு டிப் தான். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் மாடல். இதுலேயும் வந்து நெக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பேன். ஃபுல்லாக பைப்பிங் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து சாரீலேருந்து கிளாத் எடுத்து வச்சு ஒரு மேங்கோ ஷேப்பில் வந்து நான் கொண்டு வந்திருப்பேன். இந்த மாதிரி நெக்கு வந்து செய்யணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், பஃப் கை வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். இது வந்து சாரீலேருந்து எடுத்த கிளாத்து. இந்த மாதிரி நம்ம கிளாத்தை கூட வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக டபுள் கலர் சாரீலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் அழகாக இருக்கும். பேட்ச் ஒர்க் மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு டிப் தான். இப்போ பாருங்கள், இந்த நெக்கு இது ஃபுல்லாகவே வந்து நான் ஆரி வந்து யூடியூப் மூலமாக தாங்க கற்றுக்கிட்டேன். அதை வச்சு நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நெக்குக்கு, கைக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீ டைமில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயந்தாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ உங்களோட ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ண முடியும். நீங்கள் வந்து சார்ஜஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பேசிக்காக நீங்கள் ப்ளவுஸை முதல்ல கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே டிசைன் தானாகவே வந்து எப்படி அப்படின்றது புரிஞ்சு நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதுவும் வந்து we shape neck நானே தான் டிசைன் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸும் வந்து நிறையா ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதுவும் வந்து ஒரு பிளெயின் ப்ளவுஸு. இதுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து சில சில ப்ளவுஸுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னோடய டிசைனர் ப்ளவுஸ் ப்ளேலிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்னென்ன டிசைன் பண்ண ப்ளவுஸுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அதில் தெரியும். இது பாருங்கள், ப்ராட் லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதை சுற்றியும் ஆரியில் வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது பார்த்தா உங்களுக்கு நார்மலாக வந்து கையில் கோர்த்த மாதிரி இருக்கும். இது வந்து ஆரியில் வந்து அந்த நீடில் வச்சு தாங்க இந்த பீட்ஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அது ஸ்டிஃபாக வந்து நிற்கும். இது மாதிரி ப்ளவுஸில் வந்து அட்ராக்டிவாக நம்ம பண்ணலாம். லேஸ் வச்சே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு லோட்டஸ் மாதிரி வரணும் அப்படின்ற கான்செப்டில் தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். இந்த நெக்கே பார்த்திங்க அப்படின்னா அந்த லோட்டஸ் டைப்பில் வந்து வந்திருக்கும். அதாவது நல்லா அகலமாக வந்திருக்கும். அதை சுற்றியும் வந்து அந்த மொக்கு வந்து வரும் பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி தான் நான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், நடுவில் வந்து பேஸில் ஒரு லேஸ் வச்சுருப்பேன். அந்த லேஸுக்கு மேலே தான் இந்த ப்ளூ கலரில் வந்து ஒரு கிளாத்து, கான்ட்ராஸ்ட் கிளாத் வந்து கிடச்சிது. அதை வச்சு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு பீட்ஸ் வச்சு லேஸ் மேலே வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து நம்ம க்ரியேட்டிவ் தாங்க. இதை எங்கேயும் நான் வந்து இது பண்ணல, எனக்கு தோணுன மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து பியூர் காட்டன் சாரீக்கு நல்ல ப்ராடு இது பார்டர் இருந்தது. ஸோ அதனால் இந்த பார்டரை வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே வந்து நான் இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த பார்டரை மட்டும்தான் வச்சுருக்கேன். நடுவில் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் சாரீக்கு மேட்ச் ஆகிற பிளெயின் கிளாத்தை வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ட்ரையாங்கிள் ஷேப் கொடுத்து நெக்கு மட்டும் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்கேங்க. வேறு ஒன்றும் இதில் ஸ்பெஷலாக எதுவுமே பண்ணல. நடுவில் வந்து அந்த சென்டர் டிசைன் மட்டும் ஸ்கொயர் பீஸ் போட்டு பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் வந்து பேக் ஹோல் டிசைன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள், நெக்கு வந்து மேலே வந்து லைட்டாக ஹைட்டான நெக், அதாவது மேலே வந்து ஹை நெக் மாதிரி கொஞ்சம் க்ளோஸ்டாக இருக்கும். கீழே வந்து பேக் ஹோல் இருக்கும். இந்த பேக் ஹோலு ப்ளஸ் மேலே நெக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நடுவில் லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்க அப்படின்னா சுற்றியும் வந்து ப்ளீட்ஸ் வச்சு அழகாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்போம். இந்த நெக்கெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க இந்த ப்ளவுஸில். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக பேக்கில் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு பேட்ச் மாதிரி, அதாவது வந்து சேம் கிளாத் தான், ஆனால் வந்து மேலே வந்து தனியாக நெக்கும் கீழே வந்து பாருங்கள் ஒரு செமி சர்க்கிள் மாதிரி ஒரு ஷேப் ஃபார்ம் பண்ணி அதுக்கு தனியாக வெளியில் எடுத்து அதுக்கு ஒரு பைப்பிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பாருங்கள் 4 ஸ்டாப் வச்ச மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் பாருங்கள் ரோப்பெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி வந்து இது பிளெயினான ப்ளவுஸ் தாங்க. இதில் கொடுத்துருக்கிற நடுவில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நான் வந்து பேட்ச் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ்க்கான வீடியோவும் ஆல்ரெடி நம்மளோட பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் வந்து நமக்கு நம்ம இஷ்டப்படி செலக்ட் பண்ணி கடையில் வாங்கிட்டு வந்து இதை அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஆனால் இது வந்து நெக்கு திருப்புறது மட்டும் கொஞ்சம் பார்த்து டிசைன் பண்ணி கரெக்டாக திருப்பணும். அதே மாதிரி தான் ஸ்லீவுக்கும் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம சுடிதார்லாம் பார்த்துடலாம். இது பாருங்கள், பூனம் மெட்டீரியலில் இருக்கிற ரெண்டு ப்ளவுஸ் பீஸ், அதாவது அட்டாச்சு ப்ளவுஸ் பீஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் ரொம்ப நாளாக ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருந்தோம். இப்போ அதை வந்து நான் சைடில் ரெண்டு பீஸாகவும் சென்டரில் ஒரு ப்ளவுஸோட பீஸை வந்து எடுத்துகிட்டு கீழே வந்து இந்த சென்டர் பீஸோட சாரியோட அந்த ப்ளவுஸோட பார்டரை வந்து காமனாக எல்லாத்துக்குமே வச்சுட்டேன். இந்த மாதிரி அட்டாச் பண்ணி சூப்பராக வந்து ஒரு டாப் ரெடி பண்ணியிருக்கேன். இதுவும் நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. இது சூப்பராக வந்து ஃபினிஷிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஸ்லீவில் வந்து ஃபுல்லாக பஃப் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம பட்டு பாவாடை சட்டை வந்து சின்ன பசங்களோடது நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பட்டு பாவாடை சட்டையில் பார்த்திங்க அப்படின்னா பார்டர்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி தான் எனக்கும் வந்து இந்த பாவாடை சட்டையை தூக்கி போடவே மனசில்லை. இதை அப்படியே வந்து கட் பண்ணி நான் வந்து அழகாக ஒரு டாப்பாக மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நெக்கில் மட்டும் அழகாக டிசைன் பண்ணியிருக்கேன். அந்த ஆரி ஒர்க் தான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். மற்றபடி நார்மலாக ஒரு ஸ்ட்ரெயிட் குர்த்தி மாதிரி ஷார்ட் குர்த்தி மாதிரி பண்ணிட்டேன். கீழே பாருங்கள், அந்த பார்டர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த ஸ்கர்ட்டை வந்து அப்படியே வெயிஸ்ட்லேருந்து பிரித்து அப்படியே நான் டாப்பாக மாற்றிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கர்ட்ஸ் இருந்தது அப்படின்னா இதுக்கான வீடியோவும் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள், சூப்பராக நம்மக்கிட்ட இருக்கிற சாரியே தான் அழகாக வந்து நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இது வந்து நம்ம அடிக்கடி வந்து எங்கேயும் யூஸ் பண்ணாததுனால, இது நம்ம ரெகுலராக சுடிதார்னால் யூஸ் பண்ணுவோன்றதுனால இந்த பார்டரை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு பேக்லேயும் வந்து இதே மாதிரி மைல்டான பார்டர் சைடை வந்து பேக்கில் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு டாப்பும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு பேண்ட்டும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நெக்கெல்லாம் கூட நான் நார்மலாக தான் வச்சுருக்கேன். இதில் பார்டரே கிராண்டாக இருக்கிறனால இந்த செட்டே வந்து ரொம்ப கிராண்டாக லுக்காக கொடுக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு. பாருங்கள், இதோட நெக் வந்து பேக்கில் வந்து யூ நெக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக்கும் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அதில் பார்த்தாலே தெரியும். லைட்டாக வந்து கர்வ் வந்த மாதிரி சென்டரில் வந்து வி ஷேப்பில் வர மாதிரி முடிச்சிருக்கேன். இதுக்கு பேண்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி அதோட பார்டர்லேயே வச்சு அதே மாதிரி பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இது பாருங்கள், இதுதான் நான் சொன்ன இன்னொரு டாப்பு. இந்த டாப் பார்த்திங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாகவே வந்து சாரீ வராதுங்க. இதில் பாதி துணி வந்து எக்ஸ்ட்ராவாக கான்ட்ராஸ்ட்டாக நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தது என்கிட்ட, அந்த கிளாத்தை வந்து இதில் கொடுத்துருக்கேன். சேம் மெட்டீரியல். அதனால் இதில் வந்து சென்டரில் ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் பண்ணி கட் சுடிதார் மாதிரி கொடுத்து நடுவில் ஒரு ஃப்ளவர் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இதில் பாருங்கள், பாதி தான் வந்து சாரீ வந்து கீழேருந்து தான் வரும். மேலே போர்ஷன் வந்து இந்த கிளாத்தை வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது. சைட்லலாம் வந்து நான் ஷோ பட்டன்ஸ் எல்லாம் கொடுத்து கிளாத்லேயே ஷோ பட்டன் ரெடி பண்ணி சைட்லலாம் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். பார்த்திங்க அப்படின்னா தெரியும். சென்டர்லேயும் வந்து பட்டன்ஸ்லாம் வந்து ஷோ பட்டனில் கிளாத் வச்சு நான் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஒன்றொன்னா நான் வந்து லேர்ன் பண்ணி தாங்க பண்ணியிருக்கேன். நம்ம கிளாஸில் போனோம்னா இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் தாங்க நம்ம சொல்லி தருவாங்க. அதெல்லாமே நம்மளே கற்றுக்கலாம். ஆனால் நமக்கு கொஞ்சம் இந்த இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கணுங்க, அவ்வளோதான். பார்டர் வந்து அதே சாரீ பார்டர் தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பல்லுவை வச்சு சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பேன். பல்லுவில் வந்து ஸ்டோன்ஸ் நிறையா இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலர் இருந்தது. ஸோ இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருந்ததுனால பல்லுவை தூக்கி மேலே போட்டுட்டு கீழே வந்து கிராஸ் வச்சு இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பல்லுவில் பாருங்கள், டைரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக அட்டாச் பண்ணாமல் கொஞ்சம் கிராஸ் கொடுத்து பண்ணியிருப்பேன். இதுவும் வந்து ஒரு மாடலாக இருந்தது. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா கிளாத்லேயும் வந்து ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ் லைட்டாக இருக்குது. உங்களுக்கு அது க்ளோஸ்அப்பில் பார்த்தா தான் தெரியும். இது கீழே வந்து பல்லுவோட கிளாத்லேயே வந்து பார்டர் கொடுத்துட்டேன். நெக்கு வந்து நார்மலான நெக்கு தாங்க கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எல்லா ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக விசிபிளாக இருக்குது. இதுலேயும் வந்து மைல்டாக தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி என்னோடய பிளேலிஸ்ட் இதில் வந்து செக் பண்ணாதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான சுடி கட்டிங் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.